திருப்பத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மாவட்ட அளவில் நடைபெற்ற வானவில் மன்ற அறிவியல் செயல்முறை போட்டியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் ஐ ஏ எஸ் பார்வையிட்டு மாணவர்கள் அறிவியல் செயல்முறைகளை செய்து பார்ப்பதன் மூலம் தங்கள் வாழ்க்கையில் அறிவியல் மனப்பா மனப்பான்மையுடன் செயல்பட வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். திருப்பத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் செயல்முறை போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்களின் படைப்புகள் அனைத்தையும் அப்போது உற்று நோக்கினார். இயற்கை உரம், கழிவு மேலாண்மை, மாற்று எரிசக்தி, எறும்பின் வாழ்க்கை சுழற்சி, ஸ்மார்ட் வீடு, தோட்டக்கலை போன்ற பல அறிவியல் தலைப்புகளில் மாணவர்கள் தங்களின் அறிவியல் செயல்முறைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் விளக்கமளித்தனர். அப்போது மாணவர்களிடம் உரையாடிய போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாணவர்கள் இது போன்ற பல போட்டிகளிலும் பங்கேற்று தங்கள் திறமைகளை அவ்வப்போது வளர்த்து கொள்ள வேண்டும். படித்து மனப்பாடம் செய்வதை காட்டிலும் செய்து பார்த்து ஒன்றை புரிந்து கொள்ளும் போதுதான் வளமான கற்றல் திறன் ஏற்படுகிறது. பிரச்சனைகளுக்கு காணுதல், குழுவாக இணைந்து செயலாற்றுதல், கலந்துரையாடுதல், தலைமை பண்பு, வெற்றி தோல்விகளை சமமாக பாவிக்கும் மனப்பான்மை போன்ற பல பண்புகளை இத்தகைய செயல்பாடுகளின் வழியாக மாணவர்கள் பெற முடியும் என்று கூறினார். மேலும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் என்ற அடிப்படைகளை எளிய வடிவில் புரிந்து கொள்ளும் வகையில் வானவில் மன்ற செயல்பாடுகளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றும் மாணவர்கள் அறிவியல் செயல்முறைகளை செய்து பார்ப்பதன் மூலம் தங்கள் வாழ்க்கையில் அறிவியல் மனப்பான்மையுடன் செயல்பட வேண்டும் என்று அறிவுரை கூறினார். திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஆறு வட்டாரங்களிலிருந்தும் வட்டாரத்திற்கு மூன்று குழுக்கள் வீதம் மூன்று குழுக்கள் இப்போட்டியில் பங்கேற்றன. இக்குழுக்களிலிருந்து மூன்று குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு மாநில அளவில் நடைபெறவுள்ள வானவில் மன்ற போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் ஐ ஏ எஸ் தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது முதன்மை கல்வி அலுவலர் புண்ணியம் புண்ணியம் கோட்டி, மாவட்ட உதவி திட்ட அலுவலர் பிரபாகரன், வானவில் மன்ற மாநில மாவட்ட வட்டார கருத்தாளர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். News express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
அழிஞ்சிடுது. மிச்சம் இருக்கிற முப்பது புள்ளி ஏழு சதவீதம் ஆறு, ஏரி, குளம் அங்கெல்லாம் தண்ணியை விட்டுறாங்க. சரி, அங்கே இருக்கிற இப்போ ஒரு வீட்டில் நகை பணம் காணாமல் போனால் கூட போய் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். வருங்காலத்தில் எங்கள் வீட்டில் ஒரு குடம் தண்ணி காணாமல் போச்சு, அது பக்கத்து வீட்டுக்காரங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிற நிலைமை வந்துடுச்சு. இப்போ கணினியில்
அங்கங்கே ஆழ்துளை கிணறுகள் ஒன்று போட்டு அது மேலே இது ஃபில்ட்ரு செஞ்சு இப்போ ஆறு வழியாக இப்போ தண்ணி வரும்போது ஏரி ரொம்பி வெளியே போகிறதுக்கு முன்னாடி இந்த நீர் ஊற்றுகளில் ஃபில்டரை தாண்டி நீர் ஊற்றுகளை போர் வழியாக போய் நீர் ஊற்று கனெக்ட் ஆகி இப்போ நிலத்தடி நீர் மட்டத்தை இதன் மூலம் உயர்த்தலாம். இப்போ இந்த இருக்கிற நூல்லாம் நிலத்தடி நீர் மட்டத்தில் இருக்கிற மண் எப்படி நீரை உறிஞ்சுன்னா இவ்வளோ இப்போ இந்த நூல் இருக்கிற வரைக்கும் தான் இப்போ அந்த தண்ணி நிலத்தடி நீர் மட்டத்தை உறிஞ்சும், அதுக்கப்புறம் உறிஞ்சாது. அதனால நிலத்தடி நீர் மட்டம் ரொம்ப ஆழமாக போயிடுது. இப்போ நிலத்தடி நீர் மட்டம் உயரணும்னா இந்த மாதிரி போர் போட்டு இப்போ அங்கங்கே தண்ணி ஊத்துக்களில் கனெக்ட் ஆகி உடனே நீர் நிலத்தடி நீர் மட்டம் மேலே வந்துடும். இதன் மூலம் இப்போ நம்ம ஊரில் இருக்கிற தண்ணி வேற எங்கேயும் போகாது. ஆறு ஏரி இப்போ இது போடலன்னா இப்போ ஆறு வழியாக வந்து திருப்பி ஏரி ரொம்ப திருப்பி ஆறு வழியாக போய் திருப்பி கடலுக்கு தான் வேஸ்ட்டாக போகுது. இப்போ இதனால் நம்ம ஊருக்கு எந்த பலனும் இல்லை. இது மாதிரி போட்டோம்னா நம்ம ஊர் நிலத்தடி உயரும். ஏ நம்ம ஊரில் இருக்கிற விவசாயிகளும் வெளியூருக்கு வேலைக்கு போகாமல் நம்ம ஊருக்குள்ளே வேலை செய்யலாம். இது உங்களால் தான் சார் இது.